வணக்கம். நீங்கள் இதில் பார்க்குற வண்டிகளுக்கு நான் தனியாகவே எக்ஸல் சீட்டில் மேக் அண்ட் மாடல் இயர் எல்லாமே கொடுத்துருக்குறேன். இந்த வண்டியை பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் பார்க்கணும் இவ்வளோ இருக்க வண்டிகள் எல்லாமே. மேலும் இந்த வண்டிகளை பற்றிய விவரங்களுக்கு இதில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயிலாம் நாங்கள் சொல்கிறோம். விலை எல்லாமே நாங்கள் அந்த கான்டாக்ட் பண்ணுங்கள், எல்லா டீட்டெயிலுமே அதிலே சொல்கிறோம். நன்றி.